ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நினைத்தபடி எல்லாம் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு எந்த காரியத்தை உங்கள் வீட்டை விட்டு கிளம்பி போக திட்டமிட்டிருக்கிறீங்களோ, நீங்கள் நினைச்சபடி நடக்கும்னு சொல்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நேற்று வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்கள் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்றாக இருந்திருக்கலாம். ஒரு காரியத்தை இந்த காரியம் எனக்கு நடந்துரும்னு சொல்லி நேற்று வர முயற்சி பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் இந்த காரியம் நடந்துரும்லாம் போனேன், ஆனால் அந்த காரியம் நான் நினச்சிட்டு போனது ஒன்று, ஆனால் நடந்தது ஒன்றுன்னு சொல்லி நீங்கள் கடந்த நாட்களில் எந்த காரியத்தில் சோர்ந்து போய் வந்தீர்களோ, சோர்ந்து போய் காணப்படுகிறீர்களோ, இன்றாவது நடக்குமா, இன்றாவது நான் நினைச்சது நடக்குமா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா அல்லவா? உங்களை பார்த்து தான் கர்த்தர் தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை எபேசியர் 3ஆம் அதிகாரம் 20வது வசனம், நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லவராகிய நம்முடைய ஆண்டவர் வல்லமையுள்ள தேவன், நாம் வேண்டிக் கொள்வதை விட, நாம் நினைப்பதை விட நமக்கு மிகவும் அதிகமாய் நமக்கு ஆண்டவர் இன்றைக்கு செய்ய போகிறார். உங்கள் வாழ்க்கையில் அதை விசுவாசியுங்க, இந்த வார்த்தையை பிடிச்சு கொள்ளுங்க. இன்னைக்கு நான் நினைச்சதை விட ஆண்டவர் எனக்கு ஆண்டவர் செய்வார். இது அப்படியே ஆமேன் என்று சொல்லுங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நான் நினைச்ச வாழ்க்கை எனக்கு கிடைக்கலையே என்று சொல்லி அவர்களுக்குள்ளேயே என்ன செய்ய நினைத்து கொண்டே இருக்கிறீங்க. நினைச்ச வேலை கிடைக்கல, நினைச்ச காரியம் நடக்கலை என்றும் நினைச்ச காரியம் நடக்கலைன்னு சொல்லி நினைச்சது நடக்காதது நிமித்தமே அதே குறித்து பேசி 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 அவிசுவாசத்திற்கே இடம் கொடுக்குறீங்க. எப்போ விசுவாசத்தில் பேச விரும்புகிறீர்களோ, நீங்கள் விசுவாசத்தில் பேசுகிறீர்களோ, அப்போந்தான் ஆமேன் என்று சொல்லி ஆவியானவர் திருவளம் பற்றுவார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கீதம் 20ஆம் சங்கீதம் 4வது வசனத்தில் வாசிக்கிறோம், அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் அவர் நிறைவேற்றுவாராக. மன விருப்பத்தின்படி நடக்கணும், அதுதானே ஏக்கமா இருக்குது, இன்னைக்கு நடக்கும்னு சொல்றாரு. உங்க வாழ்க்கையில நினைப்பதை விட நடக்கும் தான் ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, சகரியாவுக்கு அவனுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, எனக்கு ஆண்டவர் குழந்தையை தரமாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கூட இருந்தான். ஆனால் வழக்கமாக ஒரு ஜெபம், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் வயது சென்றாயிட்டு, ஆனால் வழக்கமான ஜெபத்தை முடிக்கலை. ஆனால் பாருங்க, அவர்கள் நினைப்பதை விட ஆண்டவர் என்ன செய்தார் என்று சொன்னால், அவனுக்கு ஆண்டவர் ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். அவன்தான் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தினவனாக என்ன செய்தான், காணப்பட்டான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். உங்க வாழ்க்கையில இதை தான் செய்வார். நீங்க வழக்கமாக ஜெபிக்கிற ஜெபத்தை முடிச்சிடாதீங்க, நிறுத்தி விடாதீங்க. வழக்கமாக ஜெபிக்கிற ஜெபத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீரென்று சொல்லி இன்றைக்கு இந்த நாளில் இந்த நிமிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இந்த நாளில் சகரியாவுக்கு செய்த ஆண்டவர், அன்னாளுக்கு செய்த ஆண்டவர், அது மாத்திரமல்ல உங்களுக்கும் செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனவே இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசியுங்க, விசுவாசித்து அப்படியே ஜெபம் பண்ணுங்கள். இப்பொழுது நம்ம ஜெபிக்க போகிறோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நினைப்பதை விட அதிகமாய் பிள்ளைகளுக்கு செய்வீராக. பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும், இந்த நாள் நன்மையானதே நடக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.